இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உலகம் முழுவதும் காலநிலை மாற்றத்தால் மூன்றாயிரத்தி எழுநூறு பேர் உயிரிழந்துள்ளதா லண்டனை சார்ந்த உலக வானிலை கண்காணிப்பகம் தகவல் தெரிவிச்சிருக்கு. மேலும் அந்த உலக வானிலை கண்காணிப்பகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலநிலை மாற்றத்தால் ஆண்டின் சராசரி வெப்ப நாட்களில் நாற்பத்தி ஒரு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருக்கு. கடும் வெயில், வறட்சி, காட்டுத்தீ, வெள்ளம் அப்புறம் புயல் காரணமாக மக்கள் பாதிக்கப்பட்டதா சொல்லியிருக்கு. அப்புறம் சூடான், நைஜீரியா, கேமரூன் ஆகிய நாடுகளில் வெள்ளப்பெருக்கால மட்டும் இரண்டாயிரம் பேர் பலியானதா சொல்லியிருக்கு லண்டனை சார்ந்த உலக வானிலை கண்காணிப்பகம்.